ஸ்ரீ குருவாயூரப்பன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் பாகவதம் மகாவிஷ்ணுவின் பல அவதாரங்களை எடுத்து கூறுகிறது. அதை பகவான் வியாசர் எழுதினார். பின்னர் சுகபிரம்ம முனிவர் அதை மன்னர் பரீட்சித்துக்கு கூறினார். ஸ்ரீமன் நாராயணியமும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடிப்படையாக கொண்டு மகாவிஷ்ணுவின் அவதாரங்களை விவரிக்கிறது. நாராயண பட்டத்ரி குருவாயூரில் குருவாயூரப்பன் சன்னதியில் அதை பாடினார். குருவாயூரப்பனும் ஒவ்வொரு பாடலையும் கேட்டு தலையசைத்து ஆமோதித்தார் என்று குருவாயூரின் தலபுராணம் கூறுகிறது. தனக்கு ஏற்பட்ட வாத நோய் நீங்க வேண்டும் என்று நாராயண பட்டத்ரி குருவாயூரப்பனிடம் ஒவ்வொரு தசகத்தின் முடிவிலும் வேண்டினார். குருவாயூரப்பனின் அருளை பெற்று அந்த நோய் நீங்க பெற்றார். அத்தகைய சிறப்பு பெற்ற ஸ்ரீமன் நாராயணியத்தை பக்தியுடன் பொருள் உணர்ந்து பாராயணம் செய்வது மிகுந்த பயனை அளிக்கும். அதை நாமும் பாராயணம் செய்வோம்.